பல்கலைக்கழக வளாகத்தில் நின்ற மரங்களின் கீழ் மாணவர்கள் கலகலப்பாக காணப்பட்டனர். இரண்டாவது பாட விரிவுரை ஆரம்பமாவதற்கிடையிலான இடைவெளியில் பொழுதை அரட்டை அடிப்பதில் கழித்துக் கொண்டிருந்தனர். தீபா அப்போதுதான் வளாகத்தினுள் வந்து கொண்டிருந்தாள். ஏன் தீபா முதல் லெக்சருக்கு வரையிலே என தீபாவின் தோழிகளில் ஒருத்தி கேட்டாள். தீபா பதில் சொல்வதற்கிடையில் அவளுக்கு இனி ஏன் படிப்பு, அவள்தானே இலண்டனுக்கு போகப் போகின்றாள் என இன்னொரு தோழி சொன்னாள். சும்மா இருங்கடி, இலண்டனுக்கு போறதுக்கு இன்னும் முடிவாகலை, அதுக்குள்ள நீங்க வேற, பொய்க்கோபம் காட்டினாள் தீபா. மிஸ்ஸஸ் சுந்தருக்கு கோபத்தை பாரேன் என தீபாவின் நெருங்கிய தோழி புஷ்பா கிண்டல் செய்தாள். இன்னும் கல்யாணம் முற்றாகையில் அதுக்கிடையில என்ன மிஸ்ஸஸ் ஆகி போட்டிகளேடி, இந்த பொம்பளை பிள்ளைகள்கிட்ட ரகசியம் சொல்லக்கூடாதுன்று இதுக்குத்தான் சொல்றது என தோழிகளின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளியை வைக்க தீபா முயற்சித்தாள். 2 மாதங்களுக்கு முன் விடுமுறையில் தீபா ஊர் சென்றபோது இலண்டனில் இருக்கும் அவளது ஊரைச் சேர்ந்த சுந்தருக்கு பெண் கேட்டு வந்தார்கள். ஜாதக பொருத்தம் சிறப்பாக அமைந்திருந்தமையினால் தீபாவையே சுந்தருக்கு மணம் முடிக்க சுந்தர் வீட்டார் ஒழுங்குகளை செய்து கொண்டிருந்தனர். இந்த விடயம் வளாகம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியிருந்தது. தோழிகளின் உரையாடல் தீபா பற்றிய பேச்சிலிருந்து வேறு திசைக்கு திரும்பியிருந்தது. கலகலப்பாக நடந்து கொண்டிருந்த உரையாடலின் நடுவில் புஷ்பாவுக்கு எதிரே இருந்த தீபாவின் முகம் அசாதாரண நிலைக்கு மாறுவதை உணர்ந்த புஷ்பா திரும்பினாள். சக மாணவன் நேசன் வந்து கொண்டிருந்தான். இந்தாங்க புஷ்பா, நீங்க கேட்ட புத்தகம் என புத்தகத்தை கொடுத்தான் நேசன். நன்றி சொல்லிக் கொண்டு வாங்கிய புஷ்பா, இருங்களேன் நேசன் என்றாள். லைப்ரரியில நேற்றெடுத்த புத்தகத்தை இன்னும் கொடுக்கல, அதை கொடுக்க வேணும் என்றவாறு எல்லோரையும் பார்த்து புன்னகைத்து கொண்டு அவ்விடத்தை விட்டு நீங்கினான் நேசன். இவர்களின் உரையாடலின் நடுவில் புத்தகம் ஒன்றில் கவனம் செலுத்தி கொண்டிருந்த தீபா நேசன் போனதும் நிமிர்ந்தாள். என்ன தீபா, இப்படியா ஒருத்தரை அவமதிக்கிறது என புஷ்பா கேட்டாள். நான் இப்ப என்ன செய்துட்டேன் என பதிலுக்கு கேட்ட தீபாவிடம், நீயும் நேசனும் நல்ல நண்பர்களாக பழகினீங்க. ஆனால் அடுத்தவர் உங்கள் நட்பை தவறாக காதல் என கருதியதால் நீங்கள் உங்கள் நட்பை தவிர்த்து நடக்கின்றீர்கள். படித்தவர்களே அடுத்தவர்களின் தேவையற்ற கதைகளுக்கு பயந்து நடந்தால் அவர்கள் கதையில் உண்மை இருப்பதாகிவிடும் அல்லவா என விளக்கம் கொடுத்தாள் புஷ்பா. சக மாணவர்கள் மத்தியில் நேசனின் நடத்தை வித்தியாசமானதாகவும் பண்பு மிகுந்ததாகவும் காணப்பட்டதால் தீபாவுக்கும் அவன் மீது ஒரு மதிப்பு ஏற்பட்டிருந்தது. அம்மதிப்பு அவன் மீது நட்பு கொள்ள வைத்துவிட்டது. இந்நட்பு வளாகத்தினுள் காதலாக கணிக்கப்பட்டது. ஆனால் இருவர் பழக்கத்திலும் வித்தியாசம் எதுவும் இருக்கவில்லை. அடுத்தவர் பார்வையில் தான் தவறு இருந்தது. ஆணும் பெண்ணும் நிறைய கதைத்து விட்டால் பழகிவிட்டால் அது காதலாகி விடுமா?
நேசனும் தீபாவும் காதல் என வளாகமெங்கும் பரவியிருந்த கதை சுந்தருக்கு அவளை பெண் கேட்டு வந்த கதை தெரிந்தபோது காணாமல் போய்விட்டது. நேசனை தீபா காதலிக்கின்றாள் என சொன்னவர்களே, தீபா எப்ப லண்டன் போறியள்? தீபா சுந்தர் எப்படி இருப்பார்? தீபா சுந்தர் போட்டு இருந்தால் காட்டுங்களேன் என இன்று தீபாவை துளைத்து கொண்டிருக்கின்றார்கள். தீபாவும் புஷ்பாவும் உரையாடி கொண்டிருந்த போது, தீபா உனக்கு வீட்டிலிருந்து கடிதம் வந்திருக்கு என சக மாணவி கடிதம் ஒன்றை தீபாவிடம் கொடுத்தாள். கடிதத்தை வாங்கி வாசித்துக் கொண்டிருந்த தீபாவின் முகம் இருண்டு கொண்டு வருவதை உணர்ந்த புஷ்பா, என்ன விஷயம் தீபா என கேட்டதற்கு தீபாவிடமிருந்து பதில் வரவில்லை. தீபா தந்த கடிதத்தை வாங்கி வாசித்த புஷ்பா அதிர்ந்து போனாள். தீபா, நீ கேம்பஸில் யாரோ நேசன் என்றபடி என காதலிச்சனியாம், அதனால சுந்தர் வீட்டார் இந்த சம்பந்தம் வேண்டாம் என சொல்லிட்டினாம் என்று தீபாவின் அம்மா எழுதியிருந்தாள். தீபா மட்டுமல்ல, புஷ்பாவும் அதிர்ந்து நின்றாள்.